உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
மாமா, நீங்க எங்க இங்க? அதுவும் கையில சைக்கிளோட?
ஹே இலக்கியா, எதிர்பார்க்கவே இல்லை திடீர்னு வந்து நிக்கிற.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
டைலாக்குக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை உன்கிட்ட. நீங்க என்ன பண்ற?
மணி மாமா இருக்கார்ல?
மணியா? எந்த மணி?
ஆ, கோயில் மணி.
இந்த கொழுப்பு தானே ஆகாதுங்கிறது.
வேற என்ன மாமா, நம்ம ஊருக்குள்ளே ஒரே ஒரு மணி மாமா தான் இருக்காரு. எந்த மணின்னு கேட்டா?
அட ஆமா, அவர் வீட்டுக்கு நீ எதுக்கு போற?
அவர் வீட்டுக்கு தான் போறேன். ம், அவர் பையனை மாப்பிள்ளை பார்க்க போறேன்.
ஓஹோ, பொண்ணு பார்க்க போய் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன மாப்பிள்ளை பார்க்கறது?
எல்லாரும் வந்து பொண்ணை தானே பார்க்குறாங்க, அதான் நான் கொஞ்சம் வித்தியாசமா மாப்பிள்ளையை பார்க்கலான்னு போறேன் மாமா.
அப்பாடா, நான் தப்பிச்சிட்டேன். தாராளமா போயிட்டு வாம்மா.
என்னது, நீங்க தப்பிச்சிட்டீங்களா?
ஆ, இல்லையே, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலையே.
அதில் விழுந்துச்சு. இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு நான் மட்டும்தான். என்கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு நினச்சா அதெல்லாம் முடியாது, சரியா?
சரிங்கள் இளவரசி. சரி, எதுக்கு போற சொல்லு.
அவங்க வீட்டில் அந்த அத்தையும் மாமாவும் தானே இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பையன் தானே. அவங்க வீட்டில் மல்லிப்பூ செடி நிறையா வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து பறிக்காமல் அப்படியே கிடக்கும் போல. அதனால அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டில் தான் பிள்ளைகள் இருக்குல்ல, வேணும்னா அதை பறித்து கட்டி வச்சுக்கிடுங்க, அது வேஸ்ட்டாக தான் போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாவ போல. அதான் அம்மா போய் அதை பறிச்சுட்டு வா, கட்டி வச்சுக்கிடலாம் ஆளு கொஞ்சமான்னு சொன்னாவ. அதான் பறிக்க போகிறேன்.
ஓஹோ, பூ பறிக்க போற?
ஆமாம், பூ பறிக்க போகிறேன்.
பூ பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி.
அடடடடா, மாமா எனக்காக பாட்டெல்லாம் பாடுறீங்களோ?
என் பொண்டாட்டிக்காக நான் தான் பாடுவேன், வேற எவன் வந்து பாடுவான்?
ம், நல்லா தான் இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், சைக்கிளும் கைமா நீங்கள் எங்கே போகிறீங்க? ஏன் பைக்குக்கு பெட்ரோல் போட காசு இல்லைன்னு சைக்கிள் ஓட்டலாம்னு நினச்சிட்டிங்களோ?
ஆமா, பெட்ரோல் போட கூட காசு இல்லாமல நான் இருக்கேன். அதான் சைக்கிளை ஓட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சைக்கிள் ரொம்ப அடி வாங்கியிருக்கே.
அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க, பெட்ரோல் போடலாம் காசு இருக்கும். வேற சைக்கிளில் வந்திருக்கீங்களா என்னவா இருக்கும்? உடம்புல கொஞ்சம் கொழுப்பு நிறைய கூடிருச்சுன்னு சைக்கிள் மிதிச்ச கொழுப்பெல்லாம் குறைக்கலாம்னு நினைக்கிறீங்களோ?
ம், எனக்கு கொழுப்பு கூடியிருக்கா உனக்கு கொழுப்பு கூடியிருக்கான்னு இப்ப பாரு.
ஆ மாமா, என்ன மாமா? விடு மாமா, யாராவது பார்க்க போறாங்க.
பார்த்தா பார்க்கட்டும், எனக்கு என்ன பயம்?
நீங்கள் யாருக்கும் பயப்படாத சண்டியர் தான் ஒத்துக்கிறேன். எனக்கு பயமா இருக்கு.
நான் எதுக்கும் பயப்படாம எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் என் பொண்டாட்டியும் இருக்கணும்.
பொண்டாட்டி ஆனதுக்கப்புறம் பயப்பட மாட்டேன், ஆனால் இப்போ பயப்படுவேன்.
எப்படி வாய் பேசுற நீ? ம், எனக்கு உடம்பெல்லாம் கொழுப்பா இருக்கா? அப்படியா?
ஆமாம், நல்லா கொழுக்கு முழுக்குன்னு தான் இருக்கீங்க.
நான் என்ன அவ்வளோ குண்டாவா இருக்கேன்?
குண்டாலாம் இல்லை, கரெக்டான வெயிட் தான். நல்லா சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கீங்க.
ஏய், என்ன கலாய்க்கிற பாத்தியா?
ஐயோ, உங்களெல்லாம் கலாய்க்க முடியுமா? சரி சொல்லுங்க மாமா, சைக்கிளோட என்னதான் பண்ணுறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, காலையில் வயலுக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருந்தேன். இது பக்கத்து வீட்டு தாத்தாவோடது. அவர் எங்கே போனாலும் சைக்கிளில் தான் போயிட்டு வருவார். சைக்கிளில் கொஞ்சம் பிரேக் பிடிக்கலன்னு சொன்னார். காற்றும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி பாவம் வயசானவர் அங்கேருந்து கடை வரைக்கும் தள்ளிட்டு போகணும்ல, அதான் சரி நீங்கள் இருங்க, நான் போய் சைக்கிளுக்கு காத்தடிச்சுட்டு பிரேக்கை சரி பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ, உதவி. ம், நல்லதுதான் நல்லதுதான். பாவம் வயசானவருக்கு உதவி பண்ணுறதுல ஒரு தப்பும் இல்லை. சரி, நீங்கள் வருவீங்கன்னு அவரு வெயிட் பண்ணிட்டு இருப்பார்ல. காலகாலத்தில் ஒழுங்காக போய் வேலையை முடிச்சுட்டு அவர்கிட்ட கொடுங்க. சரியா? நானும் போய் பூவை பறிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன்.
இலக்கியா, இப்பெல்லாம் உனக்கு என் மேல பாசமே இல்லை இலக்கியா.
ஏன் மாமா அப்படி சொல்கிறீங்க?
அதான் நீ என்ன லவ் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படா பாப்போன்னு இருக்குமாமா, உங்களை நினப்பாவே இருக்குமாமா, அப்படி இப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி நான் என்னைக்காவது பார்த்துட்டேன்னா அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமான்னு நான் ஓகே சொன்னதுக்கப்புறம் கதை கதையா என்கிட்ட சொன்னேன். ஆனா இப்போ என் கூடயே இருந்தா கூட எப்படா போகலாம் எப்படா ஓடலான்னு தான் பாக்குறேன்.
ஐயோ, நான் போய் அப்படி நினைப்பேனா?
அதான் எப்போ ஓடலான்னு ரெடியா இருக்கே.
அப்படி இல்லை மாமா, எனக்கு தினமுமே எப்படா உங்களை பார்ப்போம், உங்ககிட்ட பேசுவோம் அப்படின்னு தோணிகிட்டே தான் இருக்கும். எப்பயாவது ஒரு இடத்துலையாவது உங்களை பாத்திர மாட்டோமான்னு ஒரு சின்ன ஏக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு உங்கள் மேலே அவ்வளோ ஆசை. இருந்தாலும் முன்னாடி நான் மட்டும் பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். எங்கேயாவது தூரத்துல இருந்து உங்களை சைட் அடிச்சுட்டு போயிடுவேன். இப்போ நம்ம ரெண்டு பேருமே லவ் பண்ணுறோமா, அப்போ நம்ம ரெண்டு பேரும் இப்படி நின்று பேசுகிறதெல்லாம் யாராவது பார்த்தா வீட்டுக்கு தெரிஞ்சிரும்ல. அதனால தான் எனக்கு இன்னும் ஒரு நாலு மாதம் தான் படிப்பு இருக்குது. மே மாதத்தோட எனக்கு காலேஜும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தெரிஞ்சால் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்க. இப்போ தெரிஞ்சால் படிப்பும் ஒரு பக்கம் போயிடும்ல, அதான் ஒரு சின்ன தயக்கம்.
ஏன் பிரச்சனை எதுவும் வந்தா நான் விட்டுட்டா ஓடிடுவேன். உன்னை தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிட்டு உன் ஆசை என்னவா இருந்தாலும் நான் நிறைவேற்ற மாட்டேனா? உனக்கு படிக்கணும்னு தோணுச்சுன்னா நான் படிக்க கூடவா வைக்க மாட்டேன்.
நீங்கள் படிக்க வைப்பீங்க எல்லாமே எனக்கும் தெரியும். ஆனால் எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு படிக்கிறதுல துளி கூட விருப்பம் இல்லை. ஒன்று படித்து முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லையா கல்யாணம் பண்ணிட்டா அப்படியே படிப்பை விட்டுறணும். கல்யாணங்கிறது அது ஒரு மாதிரி வாழ்க்கை, படிப்புங்கிறது அது வேறு மாதிரி. ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை மாமா. அதனால தான் எப்படா இந்த நாலு மாதம் சீக்கிரம் முடியும் தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் மேடம் படிச்சு முடிக்கிறக்குள்ள கல்யாணம் பேச்செல்லாம் எடுத்தா கூட நீங்களே போய் வேண்டான்னு வீட்டில் சொல்லிடுவீங்க போலயே.
சேச்சே, வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன், எக்ஸாம் முடிச்சுட்டு பண்ணிக்கலான்னு சொல்லிடுவேன்.
ஆஹா. முட்டைக்கண்ணி ஏதாவது பண்ணி என்ன உன்னை ரசிக்க வச்சுட்டே இருக்குடி.
நான் என்ன பண்ணி ரசிக்க வச்சேன்?
நீ என்ன பண்ணாலும் எனக்கு ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, ரசிச்சுக்கோங்க.
மான கள்ளன் உள்ளூரும் சொல்லுது, நீரமான பாறை என் உள்ளம் சொல்லுது. உன்னை மொத்தம் நேசிக்கிறேன், உந்தன் மூச்சை சுவாசிக்கிறேன். நீ வசிக்கும் குடிசை என் மாட காதலோடு வேதமில்லை உன்னோடு வாழாத வாழ்வென்ன.
மாமா மாமா எனக்கு ஒரு ஆசை மாமா.
சொல்லு செல்லம், உன் ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தானே மாமன் புறப்படுத்து வந்திருக்கேன்.
மாமா எனக்கு இப்போ டக்குன்னு தோணுச்சு, நீங்கள் என்ன இப்படி உட்கார வச்சிருக்கீங்கல்ல, இப்படியே சைக்கிளில் ஒரு ரவுண்டு போனால் நல்லா இருக்கும்ல?
சைக்கிளில் ரவுண்டு போகணுமா? ஏண்டி இப்போதானே சொன்னேன் இதுல பிரேக் இல்லை, சைக்கிள் டயர்ல காத்து இல்லைன்னு.
மாமா மாமா அதெல்லாம் பரவாயில்ல மாமா, ப்ளீஸ் மாமா, ஒரே ஒரு ரவுண்டு கொஞ்சம் தூரம் மட்டும்.
அட நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? ஆல்ரெடி அங்கே பிரேக் பிடிக்காது, டயர்ல வேற காத்து இல்லை. உன்னை தூக்கி டயர்ல உட்கார வச்சேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், டயர் பஞ்சராகவே போயிடும்.
அந்த அளவுக்கு ஒன்றும் நான் வெயிட் இல்லை, ப்ளீஸ் மாமா.
நீ சொன்னா கேட்கவா போற? நீ தான் அடம் பிடிப்பியே. ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், பிரேக் இல்லாம உன்னை எதையும் மரத்துல கொண்டு போய் விடாம இருந்தா சரிதான்.
அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க போகலாம்.
போகலாம் போகலாம்.
Jolly jolly.
கடவுளே, எங்கேயும் கொண்டு போய் விடாம காப்பாத்துப்பா.
ஐயனார பார்த்தாலே உன் நினப்பு தாண்டா, அம்மிக்கல்லு பூ போல மாறி போச்சு ஏண்டா, நான் வாடாமல்லி நீ போடாமல்லி.
மாமா சைக்கிளில் போனது சூப்பராக இருந்துச்சு.
அப்படியா? என் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றிட்டேனா?
ஆமாம்.
நல்ல வேளை பிரேக் பிடிக்காதுன்னு நினைச்சேன், கடவுள் புண்ணியத்துல பிடிச்சிருச்சுப்பா. ஐயோ,
ஏன் மாமா என்னாச்சு?
உங்க திரும்பி பாரு.
போச்சு, ஆச்சி பார்த்துட்டாங்க, செத்துட்டேன். சும்மாவே அவங்களுக்கு எங்கள் குடும்பத்தையே பிடிக்காது. ஐயோ எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக சொல்லிடுவாங்க, அசிங்கப்படுத்த போகிறாங்க என்ன.
ஐயோ, ஆச்சி கண்ணில் இப்படி பட்டுட்டோமே.
இலே மாறா,
ஆச்சி
என்னல பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் பண்ணலையே.
ஏம்ல அன்னைக்கு இலக்கியாவை கட்டிக்கிடுறியான்னு கேட்டதுக்கு உங்கள் விருப்பத்துக்காக கட்டிக்கிடுறேன் ஆச்சி அப்படின்னு சொன்னேன். இப்போ அவ கூட சைக்கிளில் உட்காந்து ஒன்றா போய்கிட்டு இருக்க கள்ள பையல. ஆ என்ன கட்டிக்கிடுறியான்னு ஆச்சி மாமாட்ட கேட்டாவளா? என்ன சொல்கிறா வேவிய? எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை நம்ம கனவு எதுவும் கண்டுட்டு இருக்கோமோ? நிஜத்துல இல்லையோ? கிள்ளி பார்ப்போம். ஆ வலிக்குதே, நிஜத்துல தான் இருக்கும். என்ன கேட்குறாங்க?
அது அது வந்து ஆச்சி.
அப்ப நீ என் பேத்தியை முன்னாடியே விரும்பியிருக்க. உனக்கு என் பேத்தியை ரொம்ப பிடிக்க தான் செஞ்சிருக்கு. நான் கேட்ட உடனே எனக்காக தான் ஒத்துக்கிட்ட மாதிரி ஒரு நாடகம் நடிச்சிருக்க. ஏல
அடடா மாட்டிக்கிட்டேனே. ஆச்சி அது வந்து நானும் இலக்கியாவும் லவ் பண்றோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிரா விரும்புகிறோம். இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அன்னைக்கு நீங்க வந்து என்கிட்ட அப்படி கேட்டீங்க. அதனால நான் உங்களுக்காக ஒத்துக்கிடுற மாதிரி சரின்னு சொல்லிட்டேன். ஆனா நீங்க சொன்ன பிள்ளைய தானே நான் கடைசியில கட்ட போறேன்.
இருந்தாலும் நீ என்கிட்ட மறைச்சிருக்க என்ன?
மன்னிச்சிருங்க பாட்டி, கோச்சுக்கிடாதீங்க. நான் முந்தியே விரும்புறேன்னு சொன்னா நீங்க எதுவும் தப்பா நினைச்சிடுவீங்களோன்னு தான் நான் அப்படி சொல்லிட்டேன்.
இவங்க பேசிக்கிறது ஒன்றுமே எனக்கு புரியல. என்ன மாமா என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, ஆச்சி அதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன்னு சொல்கிறாங்க. ஏல, என் பேத்தியை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு சந்தோஷம்தான். அது நீ அன்னைக்கே சொல்லியிருந்தாலும் நான் சந்தோஷம் தான் பட்டிருப்பேன். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இப்படி ஜோடியாக பார்க்க எனக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? ஏ ராசாத்தி உம்மா. ஆச்சி சொல்லுமாக்கா. இங்கே இங்கே என்ன நடக்குது? எனக்கு ஒன்றுமே புரியல. மாமா என் கூட இருந்ததை பார்த்துட்டு அவர் என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் கோவப்படாமல் சிரிக்கிறீங்க. உங்களுக்கு தான் என்னையும் எங்கள் குடும்பத்தையும் பிடிக்காதுல்ல? ஐயா மாறா, என் பேத்திக்கு ஒன்றும் தெரியாதோ?
தெரியாதாச்சி, நான் சொல்லலை.
<laughs> அம்மாடி, உங்கள் வீட்டையும் உங்களையும் பிடிக்காம தான் இருந்தது. அதெல்லாம் முன்னாடி, இப்போ இல்லை. என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா, மாற எல்லாத்தையும் மாற்றிட்டான். முத்துச்செல்வி கல்யாணத்தோட உன்னை அவனுக்கு பார்த்த பையன் கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டினான்ல, அப்போ கூட மாற வந்து காப்பாற்றினான்ல. அவன் வீட்டில் என்கிட்ட வந்து உன்னை கத்தியால் அந்த பையன் குத்திட்டான், நீ ஆஸ்பத்திரியில் ரொம்ப முடியாமல் இருக்கேன்னு சொல்லிட்டான். என்னதான் உங்கள் அம்மா மேலேயும் உங்கள் குடும்பத்து மேலேயும் நான் கோவமாக இருந்தாலும் அதை கேட்டுட்டு என் மனசு தாங்க முடியல. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு படபடத்து போச்சு. என் பிள்ளை குடும்பம் இப்படி ஆயிட்டே, என் பேத்துக்கு இப்படி ஆயிட்டேன்னு மனசு கடந்து அடிச்சுக்கிச்சு. உன்னை எந்த ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கு என்ன எதுன்னு அவன் எதுவுமே சொல்லலை. என்னால் உன்னை நேரில் வந்து பார்க்க முடியலையேங்கிற வருத்தத்தில் கடவுள்கிட்ட போய் வாழ வேண்டிய பிள்ளைக்கு ஏன்பா இப்படி சோதனை கொடுத்த, என்ன கூட எடுத்துருக்கலாமேன்னு அழுது வேண்டதற்காக போனேன். அங்கே என் மக உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அவள் அழுகிறத பார்த்ததும் இவ்வளோ நாள் நான் இருந்த கோவம் தாபம் எல்லாத்தையும் மறந்துட்டு ஓடி போய் என் மகளை கட்டி பிடிச்சி, அம்மாடி என் பேத்திக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டேன். அவ இந்த மாதிரி ஆயிட்டுமா, வேற ஒன்றும் இல்லைன்னு சொன்னான். இல்லையே மாறன் இப்படி சொன்னானேன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பெறத்தால மாறன் வந்து நின்றுட்டான். உங்கள் அம்மா கிட்ட அவசரமாக பேசணும், கோயிலுக்கு வாங்கன்னு வர சொல்லி என்னையும் இப்படி போய் சொல்லி அந்த இடத்துல எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க வச்சு எங்களை பேச வச்சுட்டாமா. என் மனசுக்குள்ளே இருந்த கோவம் எல்லாமே தூள் தூளாக நொறுங்கி போயிட்டுமா. இத்தனை வருஷம் என் பிள்ளையையும் உங்களையும் பார்க்காம விட்டுட்டனேன்னு எனக்கு ரொம்ப வருத்தம் தான் ஆச்சு. நானும் உங்கள் அம்மையும் பேசிக்கிட்டது இந்த வீட்லேயும் யாருக்கும் தெரியாது, உங்கள் வீட்லேயும் யாருக்கும் தெரியாது. நாங்கள் அப்பப்போ ரகசியமாக பார்த்து நானும் என் மகளும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆச்சி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா? ஆமாம் ஜாமி, உண்மைதான். அப்போ தான் என் மனசில் ஒரு யோசனை வந்தது. இந்த ரெண்டு குடும்பமும் இப்படி பிரிஞ்சு கிடக்கே, இதை எப்படி சேர்க்கறதுன்னு யோசிக்கும் போது உங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகிட்டு உங்கள் அக்காளுக்கும் கல்யாணம் ஆகிட்டு நீ மட்டும்தான் கல்யாணம் ஆகாமல் அங்கே இருக்க. நாங்களும் மாறனுக்கு பொண்ணு பார்க்க தான் இருந்தோம். அதான் உன்னையே மாறனுக்கு கட்டி வச்சா உங்கள் அம்மா கல்யாணம் பண்ணிட்டான்னு பிரிஞ்ச குடும்பம் உங்கள் கல்யாணத்தினால ஒன்றும் சேர்ந்துரும்னு இந்த கிழவி மனசுக்குள்ள ஒரு யோசனை. அதை மாறன்கிட்ட வந்து கேட்டேன். ஆனால் இந்த திருட்டு பையன் என்னை விரும்பிட்டு இருந்திருக்கான். அதை என்கிட்ட மறைச்சிட்டு நான் கேட்டேன்னு உங்களுக்காக ஒத்துக்கிடுறேன் ஆச்சி அப்படின்னு சொல்லிட்டு போனாமா.
அதான் இப்படி நேரில் பார்த்த உடனே அவன்கிட்ட கேட்டேன். வேற ஒன்றும் இல்லைம்மா, உனக்கும் என் பேரனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமாக எங்கள் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றி வச்சிரு. என்ன என் பேத்தியே என் வீட்டுக்கு வரப்போறான்னு கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு மக்களே. ரெண்டு பேரும் நல்லா இருங்க என்னையா. சீக்கிரமே வீட்டில் எப்படியாவது இதை பற்றி பேசி உங்கள் மாமங்காரனை ஒத்துக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது இந்த பாட்டியோட பொறுப்பு. என்னம்மா நம்பிக்கையா இருங்க. ஆ நல்லதுதான் நடக்கும். சரியாடி தங்கம். சரிங்க ஆச்சி. அப்புறம் அம்மா கிட்ட இதை பற்றி கேட்டுறாத என்ன. அம்மையும் நானும் ரெண்டு வீட்லையும் சொல்லாம தானே பேசிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு நீ போய் இந்த விஷயத்தை கேட்டால் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பா. நான் தான் சொன்னேன்னா எப்படி பார்த்தீங்க என்ன ஏதுன்னு கேட்பா. அதனால அம்மாட்ட இப்போதைக்கு சொல்லாத. ஆ? கொஞ்ச நாள் போகட்டும், படிப்படியாக உங்கள் கல்யாண விஷயத்தை எப்படியாவது அம்மாக்கிட்டையும் பேசி நான் சமாதானம் வாங்கிடுறேன். என்ன? ம் சரியாச்சி, கேட்க மாட்டேன். ஆனால் பார்த்தீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் வேலை பண்ணியிருக்கீங்கன்னு. என்ன சாமி பண்ணுறது, இந்த கிழடு கட்ட அன்னைக்கே கோவத்தெல்லாம் விட்டுருந்தேன்னா ரெண்டு குடும்பமும் சந்தோஷமா இருந்திருக்கும். வீம்பு பிடிச்சிக்கிட்டு கிடந்துட்டேன். அதனால பெத்த பிள்ளையும் பேத்தியும் மறைஞ்சு நின்று ஒளிஞ்சு நின்று பேச வேண்டிய சூழ்நிலை. எல்லாம் சீக்கிரம் சரியாயிருண்டி தங்கம். சரிங்க ஆச்சி. சரி அப்போ நான் போயிட்டு வரேன். என்ன?
எங்காச்சு இந்த வெயிலுக்குள்ள கட்டப்பை தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கிய?
நான் என் பேத்திக்கிட்ட மட்டும்தான் பேசுவேன், உன்கிட்ட பேச மாட்டேன். என்ன உன் மேலே நான் கோவமாக தான் இருக்கேன். என்கிட்டயே மறைச்சிருக்கால நீ.
ஆச்சி சாரி ஆச்சி, ப்ளீஸ் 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 என்கிட்ட பேச மாட்டீங்களா? உங்க செல்ல பேரன் தானே நானு.
ஆமாம், செல்ல பேரும் போய் சொல்லிட்டானே.
இனிமேல் செல்ல பேரன் பொய்யே சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் ஆச்சி பேசுங்க.
ஏரியா நான் ரேஷன் கடைக்கு தான் போகிறேன்.
எதுக்கு இந்த வேகாத வெயிலுக்குள்ள அலைஞ்சிட்டு இருக்கிய? நான் வந்த பிறகு என்கிட்ட கொடுக்க வேண்டியதானே? இல்லைன்னா அப்பாட்டையாவது கொடுத்து விட்டுருக்கலாம்ல.
அப்பா முக்கியமான வேலை விஷயமா வெளியே போயிருக்கான் ஐயா. நீயும் காலையிலேயே அந்த பக்கத்து வீட்டு ஐயா கிட்ட வாங்கிட்டு வந்ததை நான் பார்த்தேன். சரி ஒரு உதவி செய்ய போயிருக்க, நம்ம ஏன் தொந்தரவு பண்ணணும்னு தான் போகிறேன். ரேஷன் கடையில் கூட்டம் இல்லையா ஐயா? பொருள் போடுறவங்க ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா கிட்ட சொன்னாவ. அதான் நான் பையன் நடந்து போவோம், வீட்டிலே இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குன்னு நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, நான் வாங்கிட்டு பையன் வீட்டுக்கு போயிடுவேன். நீ என் பேத்தியை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு வா, என்ன பாதியிலே விட்டுட்டு வந்துடாத.
ஐயையோ, அதை எப்படி விட்டுட்டு வருவேன்? பத்திரமா அனுப்பி வச்சுட்டு வரேன்.
சரி சரி. ஆச்சி, இந்த வெயிலுக்குள்ளே எப்படி அந்த பொருளெல்லாம் தூக்கிட்டு போவீங்க? வாங்கிட்டு வேணா கூப்பிடுறீங்களா? நான் வந்து எடுத்து தரேன். வேணாண்டி தங்கம், நான் பார்த்துக்கிடுறேன். பைய பைய தூக்கிட்டு போயிடுவேன். அப்படி முடியலன்னா கூட அந்த இடத்துல வச்சுட்டு வந்துக்குவேன். பிறகு என் மகன் வரும்போது எடுத்துக்கிடுவோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன நீ பேசிட்டு பார்த்து வீட்டுக்கு போ. என்னம்மா? ம் சரிங்க ஆச்சி.
ஏய், இப்ப என்ன எதுக்குடி முறைக்கிற? இவ்வளோ நேரம் உங்க ஆச்சி கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுன, என்ன பார்த்து முறைக்கிற?
இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட இதை இத்தனை நாள் சொல்லாமல் மறைக்க தானே செஞ்சுருக்கீங்க. போங்க, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். ம்
ஐயோ, இவன் என்ன இப்படி கோச்சுக்கிட்டா? ஆ, இலக்கியமா இலக்கியமா இங்க பாரேன்.
ஒன்றும் பார்க்க முடியாது.
என் செல்லம் இல்ல, தங்கம் இல்ல, இங்க பாரேன்.
போங்க மாமா,
இப்போ உன் கோபம் போறக்கு நான் என்ன பண்ணணும்?
நீங்கள் என்ன பண்ணாலும் எனக்கு கோபம் போகாது.
இப்படி ஒரே ஒரு தடவை பாரேன்.
நீராட்டும் நேரத்தில் என்னென்னையாகின்றாய், வாலாட்டும் நேரத்தில் என் பிள்ளையாகின்றாய்.
நானாக தொட்டாலோ முள்ளாகி போகின்றாய், நீயாக தொட்டாலோ பூவாக ஆகின்றாய்.
என்ன மாமா இதெல்லாம்?
நீ வேற பேச மாட்டேன்னு சொல்லிட்ட. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் இப்படி. ஆ, இப்போ கோவம் போயிருச்சா? பேசுவல்ல?
பேசுறேன் மாமா.
ஐயா ஜாலி.